අනිත් ටික වැට් ටික අයින් වැට් ටික ඔහොම අයින් කරන්න.
அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த யாழ்ப்பாண வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்களையும் கௌரவ ஆளுநர் அவர்களையும் அரசாங்க உத்தியோகத்தர்களையும் வரவேற்றுக் கொண்டு
வடக்கு மாகாணத்தின்.
சேலமர்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் தயார்படுத்தப்பட்ட யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அடிப்படை தரவுகளாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே 15 பிரதேச செயலாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. கிராம அலுவலர் பிரிவுகள் மொத்த சனத்தொகை 2,11,820 குடும்பங்களைச் சேர்ந்த 6,33,167. இதனுடைய அங்கமாக யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த யுத்தத்தின் பின்னரான மீண்டும் முதல் இன்றைய நாள் வரையிலே 40,043 குடும்பங்களைச் சேர்ந்த 1,30,124 பேர், 24 குடும்பங்களைச் சேர்ந்த 4,214 குடும்பங்களும் மீளக்கூடிய அந்த வகையிலே இன்று வரையில் 41,667 குடும்பம் முடிந்திருக்கின்றது. இதே வேளையிலே இன்னும் எங்களுடைய மாவட்டத்திலே மீள குடியமர வேண்டிய குடும்பங்களைச் சேர்ந்த 4,533 பேர் மீள குடியமர வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் உயர் பாதுகாப்பு வலய பகுதியிலே காணிகளை கொண்டவர்களாக காணப்படுகின்றார்கள். இது எங்களுடைய இந்த உயர் பாதுகாப்பு வலயம் தொடர்பாக எங்களுடைய இந்த முன்னிகைத்திலே நாங்கள் இதிலே ஏற்கனவே எங்களுடைய மாவட்டத்திலே மீள குடியமர்வுக்காக விவசாய தேவைகளுக்காக மட்டும் அனுமதிக்கப்பட்ட பிரதேசமாக இருக்கின்றது. வீதியினுடைய கிழக்கு பகுதியாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை அரசாங்க அதிபர் ரீதியிலே முன்வைக்கின்றேன். இந்த பலாலி வீதியை பாதுகாப்பு தேவை கருதி பயன்படுத்துவதோடு பொதுமக்களுக்காக ஒரு ஏக்கர் அரச காணியாக இருக்கின்றது. விமான பட தளத்தினுடைய காணி விவரம் தொடர்பாக இது சிவ 1009.87 ஏக்கர் காணி.